வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உணவே மருந்து, மருந்தே உணவு. அன்பிற்கினிய பெரியோர்களே, பொதுமக்களே, விவசாய பெருங்குடி மக்களே, வணிகப் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு இனிய நற்செய்தி. நமது பகுதியில் மக்களின் பேராதரவையும் வரவேற்பையும் பெற்று சிறப்போடு இயங்கி வந்த உங்கள் சரவணன்ஸ் மீனாவின் மாட்டுச்செக்கு எண்ணெய் உற்பத்தி நிலையம் இப்போது செயல்பட்டு வருகிறது என்பதை உங்களுக்கு மகிழ்ச்சியோடு நினைவுபடுத்துகிறோம். இடம் மஞ்சவயல் முருகன் கோவில் ரோடு, துவரங்குறிச்சி தெற்கு. இது ஒரு ராசியங்காடு முண்டாசுக்காரரின் சரவணன்ஸ் மீனா பிராண்ட் மாட்டுச்செக்கு எண்ணெய் உற்பத்தி நிலையம். இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழரின் பாரம்பரியத்தை மறக்காமல் பதினோரு மரச்செக்குகளை கொண்டு சிறந்த முறையில் உங்கள் வயல்களில் விளைவித்த எள்ளு, கடலை, கொப்பரை தேங்காய் இவற்றை கூலிக்கு ஆட்டித் தருகிறோம். உங்களிடம் இல்லாத பட்சத்தில் எங்களிடம் சுத்தமாக நன்கு காய வைக்கப்பட்ட நாட்டு ரக எள்ளு, கடலை, கொப்பரை தேங்காய்களை எங்களிடமே வாங்கி உங்கள் கண் எதிரிலேயே சுத்தமாக கூலிக்கு ஆட்டித் தருகிறோம். அது மட்டுமல்ல, மேலும் எங்களிடம் கலப்படம் இல்லாத நல்லெண்ணெய், கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் சுத்தமான எள்ளு புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கும் எங்களிடம் கிடைக்கும். இது ஒரு ராசியங்காடு முண்டாசுக்காரரின் பாரம்பரியமிக்க மாட்டு மரச்செக்கு எண்ணெய் உற்பத்தி நிலையம் என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறோம். உங்கள் சரவணன்ஸ் மீனா பிராண்ட் ஒரிஜினல் மாட்டுச்செக்கு எண்ணெய் இப்போது தமிழகம் முழுவதும். எங்களிடம் இலவச டோர் டெலிவரி வசதியும் உள்ளது. அன்பான விவசாய பெருங்குடி மக்களை அன்போடு அழைக்கிறோம், வாருங்கள். உங்கள் சரவணன்ஸ் மீனா பிராண்ட் மாட்டுச்செக்கு எண்ணெய் உற்பத்தி நிலையம், மஞ்சவயல் முருகன் கோவில் ரோடு, துவரங்குறிச்சி தெற்கு. மீண்டும் நினைவுபடுத்துகிறோம், எங்களிடம் கூலிக்கு மாட்டுச்செக்கில் எண்ணெய் ஆட்டித் தரப்படும். நாம் பயன்படுத்தும் oil சுத்தமாக இருந்தால் நம் ஆயுள் நீடிக்கும் என்பது பண்டை தமிழரின் வழக்கு. இதை பின்பற்றியே இப்போது நமது பகுதி விவசாய பெருமக்களின் தேவைக்கேற்றவாறு பதினோரு மாட்டுச்செக்குகள் மூலம் உடனுக்குடன் எண்ணெய் ஆட்டித் தருகிறோம். இது ஒரு விவசாயியின் தயாரிப்பாகும். நமது ராசியங்காடு முண்டாசுக்காரரின் சரவணன்ஸ் மீனா பிராண்ட் மாட்டுச்செக்கு எண்ணெய் உற்பத்தி நிலையம், மஞ்சவயல் முருகன் கோவில் ரோடு, துவரங்குறிச்சி தெற்கு. உங்களின் தேவைக்கு எங்களை தொடர்பு கொள்ள cell number eight zero nine eight three six four three four two.